வணக்கம். கோவை பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்த்துறை மற்றும் உலக திருக்குறள் மையம் இணைந்து நடத்திய உலகளாவிய அளவில் ஒரே நாளில் 100 தலைப்புகளில் 100 இடங்களில் 100 மாநாடுகள் 100 மலர்கள் என்ற மாபெரும் உலக சாதனை நிகழ்வானது 25.01.2025 சனிக்கிழமை நடைபெற்றது. கல்லூரி வளாக கருத்தரங்க அரங்கில் நடைபெற்ற இந்நிகழ்வானது காலை 10:30 மணி அளவில் துவங்கியது. மேலும் இந்நிகழ்வானது பல்வேறு பார்வையாளர்கள் முன்னிலையிலும் இணைய வழியாக உலக சாதனை நிறுவனத்தினர் முன்னிலையிலும் நடைபெற்றது. திருவள்ளுவரின் காலவியல் சிந்தனைகள் என்ற தலைப்பில் நடைபெற்ற இம்மாநாட்டை கல்லூரி முதல்வர் முனைவர் நா. முத்துமணி அம்மா அவர்கள் தலைமை தாங்கி நூல் வெளியிட்டு சிறப்பித்தார்கள். தமிழ்துறை தலைவரும் இம்மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் ச. சந்திரகலா அவர்கள் வரவேற்புரையாற்றினார். பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறை, ஆங்கிலத்துறை மற்றும் வணிகவியல் துறை சார்ந்த பேராசிரியர்கள் தங்களது ஆய்வு கட்டுரைகளை வாசித்து சிறப்பித்தார்கள்.
பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறையும் உலக திருக்குறள் மையமும் இணைந்து நடத்தும் மாபெரும் உலக சாதனை மாநாடு 2025 நிகழ்வுக்கு அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நிகழ்வின் துவக்கமாக வரவேற்புரை வழங்க நமது பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் ச. சந்திரகலா அம்மா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அனைவருக்கும் வணக்கம். ஒன்றே உலகம் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் உலக திருக்குறள் மையமும் இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் உலக சாதனை மாநாடு 2025 நிகழ்விற்காக வருகை புரிந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களையும் வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களையும் நிகழ்விற்காக அனுமதி வழங்கிய எமது கல்வி குழும தலைவர் ஐயா, தாளாளர் அம்மா மற்றும் எங்களது கல்லூரி முனைவர், எங்கள் கல்லூரி முதல்வர் முனைவர் நா. முத்துமணி அம்மா அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்நிகழ்விற்காக வருகை புரிந்துள்ள எமது கட்டுரையாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறேன். மேலும் பார்வையாளராக வீற்றிருக்கக்கூடிய அனைத்து பேராசிரியர்களையும் மாணவ கண்மணிகளையும் வரவேற்பதில் பெருமிதம் கொண்டு இந்த உரைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கிய நமது தமிழ் துறை தலைவர் அம்மா அவர்களுக்கு நன்றி. திருக்குறள் ஒரு தீந்தமிழ் புதையல். அறிஞர்கள் இந்த புதையலை எடுத்து பிரித்து கண்முன்னே வைக்கிறார்கள். நாம் காதுகளால் கருத்து அமிர்தத்தை உண்கிறோம், நெஞ்சிலே தேக்கி இன்பம் காணுகிறோம். வாழ்விலே போற்றி பின்பற்றுவோமானால் தமிழர் உலகம் போற்றும் உயர்வினை காண்பர் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த உலக திருக்குறள் மையமும் பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் இணைந்து நடத்துகிற மாபெரும் உலக சாதனை மாநாடு 2025 பிபிஜி கல்லூரியினுடைய பொருண்மை திருவள்ளுவரின் காலவியல் சிந்தனைகள் என்பதாகும். இந்த பொருண்மையில் முதலாவதாக உரை நிகழ்த்துவதற்கு முனைவர் வே. பாலசரஸ்வதி அம்மா அவர்கள், கௌரவ விரிவுரையாளர், அரசு கலைக்கல்லூரி கோவை அவர்களை அனைவரின் சார்பாகவும் அன்போடு அழைக்கிறோம்.
தமிழ் தாயின் தவ புதல்வர்கள் தொல்காப்பியர், திருவள்ளுவர். திருவள்ளுவரை வணங்கி திருக்குறளின் கால பயன்பாடு, காலம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையில மிக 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 இன்றியமையாத ஒன்று. அதனாலதான் தொல்காப்பியர் நிலமும் பொழுதும் இரண்டென மொழிப, முதல் பொருள் நிலமும் பொழுதும் அப்படிங்கிறத சொன்னார். அப்ப பொழுதுதான் நமக்கு நம்ம கையில இருக்கிற மூலதனம். இதை சரியாக பயன்படுத்துவதற்கு வள்ளுவர் நிறைய முக்கியத்துவம் கொடுத்து அதை நாம் பயன்பாட்டிற்கு சரியாக நமக்கு காலத்தை பயன்படுத்தி நம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் நிறைய இடங்கள்ல. இந்த வள்ளுவருடைய அந்த காலத்தை பற்றி அவருடைய அறிவுரை எப்படி நாம் பார்க்கிறோம் என்றால், பொறுமையாக இருக்கணும், காலத்தை சரியாக பயன்படுத்தணும், இதெல்லாம் அவருடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிகிறது.
இந்நிகழ்வில் அனைத்து துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இறுதியாக தமிழ்துறை இணை பேராசிரியர் முனைவர் வே. ஹரிதாஸ் ஐயா அவர்கள் நன்றியுரை வழங்கினார். இந்நிகழ்வு மதியம் 12:15 மணி அளவில் இனிதே நிறைவு பெற்றது. நன்றி.